பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.
வரலாறு எம்மை வழிநடத்தட்டும். கூடியிருக்கும் அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுநாச்சியின் கொள்ளுபேத்தி வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள். அறிவார்ந்த விக்கிரவாண்டி மக்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த பகுதி முழுக்க நாங்கள் சுற்றுப்பயணம் செய்ததில் எங்களுக்கு தெரிய வந்த விடயம் ஒன்றே ஒன்றுதான். தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு தொகுதி மிக ஏழ்மையாக 80களின் நிலையிலேயே இருக்கிறது என்றால் அது விக்கிரவாண்டி தொகுதி மட்டும்தான். அந்த நிலையில் தான் இன்றைக்கு வரை இந்த தொகுதி இருக்குது, அந்த நிலையில் தான் இருக்குது. ஆனா எனக்கு இந்த தொகுதியை பார்க்கும் பொழுதும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசும் பேச்சை கேட்கும் போதும் நாம் தமிழர் கட்சியை இங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்கும் போதும் எனக்கு கவிஞர் இசை சொன்ன கவிதை தான் நினைவுக்கு வருது. அந்த குப்பை தொட்டிக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், அந்த குப்பை தொட்டிக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், அந்த குப்பை தொட்டியில் எந்த குப்பைகளும் இல்லாத போதும் அது குப்பை தொட்டி என்றே அழைக்கப்பட்டது, அதுதான் அந்த குப்பை தொட்டிக்கு வருத்தம் என்று எழுதியிருந்தார். இந்த மண்ணில் விதைக்கப்படுகிற அரசியலான சாதி, மத, மது, மத போதை, அந்த பண அரசியல் ஏதுமல்லாது ஒரு பிள்ளைகள் மாற்று அரசியலை உண்மை உங்கள்ட்ட வைக்கும் போது நீங்க என்ன ஆளுக? ஓட்டு கேட்டு வருபவர்களிடம் நீங்க என்ன ஆளுக என்று கேட்கிற கேள்வி எப்படி இருக்கு தெரியுமா? அறிவார்ந்த பெருமக்களே, 60 ஆண்டு காலமாக இந்த மண்ணில் உங்களை திராவிட ஆட்சியாளர்கள் ஆண்டிருக்கிறாங்க. இன்னும் உங்களுடைய வீடுகள் சிதிலமடைந்த நிலையில தான் இருக்கு. இன்னும் உங்களுடைய வீடுகளில் அடிப்படை கழிப்பறை வசதி இல்லை. ஒரு நாட்டில் மிக முக்கியமானது என்ன? ஒரு மக்களுடைய ஆரோக்கியம் இல்லையா? அந்த ஆரோக்கியத்திற்கு அடித்தளம் என்ன? கழிப்பறை வசதி இல்லையா? அந்த கழிப்பறை வசதியை கூட உங்களுக்கு செய்து தராத ஆட்சியாளர்களை மீண்டும் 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 வெறும் அற்ப உங்களுடைய சமூகத்திற்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால் எதை நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல போறீங்க? உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதே சிதலமடைந்த வீடுகளையும், இதே கழிப்பறை இல்லாத வீடுகளையும், இதே சாலை இல்லாத தெருக்களையும் தான் நீங்கள் விட்டுட்டு போக போறீங்களா? அறிவார்ந்த பெருமக்களை, ஒரு முறை சிந்தியுங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு வாக்கு தருகிறோம், நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதி தருகிறோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அத்தனை பேரும் உறுதி தருகிறோம். இந்த இடைத்தேர்தலில் எங்களுடைய அக்கா அபிநயா அவர்கள் சட்டமன்றத்தில் அபிநயா ஆகிய நான் என்று உறுதிமொழி ஏற்று பதவி ஏற்ற பிறகு இந்த தொகுதி இன்னும் 2 ஆண்டுகளில் இதுவரை 60 ஆண்டு காலமாக இந்த திராவிட ஆட்சியாளர்கள் செய்தது போல் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த தொகுதியாக 233 தொகுதிகளும் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு ஒரு தொகுதியாக நாங்கள் மாற்றி காட்டுவோம்.
அப்படி ஒரு வேளை மாற்றி காட்டவில்லை என்றால் சத்தியமிட்டு சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் யாரும் அடுத்த முறை உங்களிடம் வாக்கு கேட்டு வரமாட்டோம். இது எங்களுடைய தலைவன் மீது சத்தியம். ஒரு முறை இந்த எளிய பிள்ளைகளுடைய கையில் அதிகாரத்தை கொடுங்க. எத்தனை நாட்கள் இன்னும் இந்த பிள்ளைகளை பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பீங்க? ஒரு முறை சிந்திங்க. அறிவார்ந்த மக்கள், உலகிற்கே அறிவை கடல் கொடுத்த தமிழினம், இந்த தமிழினம் இன்னும் வீழ்ந்து கிடப்பதா? இன்னும் சாதி மத போதையில் மூழ்கி கிடப்பதா? அறிவார்ந்த மக்களே, ஒரே ஒரு முறை சிந்தித்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலே வரிசை எண் 2 இருக்கக்கூடிய மைக் சின்னத்தில் அழுத்தி, ஒளிவாங்கி சின்னத்தில் அழுத்தி எங்களுடைய அக்கா அபிநயா அவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள். உங்களுடைய குரலாக, உங்களுடைய குழந்தைகளின் குரலாக, உங்களுடைய எதிர்காலத்தின் குரலாக எங்களுடைய அக்காவுடைய குரல் இருக்கும். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். அதை நாளை அமைய போகும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சாலைக்கு அந்த பக்கம் நம்ம மேடை அமைச்சிருக்கிற சாலைக்கு பக்கத்தில் இருக்கிற சாலையில் நம்மளோட வாகனங்கள் நிற்குது. அதை மட்டும் எடுத்து மேடைக்கு பின்னாடி விட்டுருங்க. இந்த சாலையை மறிச்சு.